கூடாதவரே, ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென்றுமே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஆமென். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஆமென். விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதான் நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டா நீர் போதுமே, நீர் போதும் நீர். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஆமென். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஆமென். விலகாத பிரியாத உம் சமூகமே, அதான நிரந்தர சுதந்திரமே. வேறொன்று வேண்டாம் நீர் போதுமே, நீர் போதும் நீர் போதும் எப்போதுமே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஆமென். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஆமென். விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே அதுதானே நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டாம் நீர் போதுமே, நீர் போதும் நீர் போதும் எப்போதுமே.
ஆமேன் ஆண்டவரே, நீர் போதும் அப்பா, நீர் போதும் ஏசப்பா, நீர் எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் போதும், நீர் போதும், நீர் போதும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ராஜாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம்.
வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாம் உம் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே எப் என்றுமே.
ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதான் நிரந்தர சுதந்திரமே. வேறொன்று வேண்டா, நீர் போதுமே, நீர் போதும் எப்போதும் எப்போதும். ஏ ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, பிரியாத விலகாத உம்முடைய சமூகம் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். பிரியாதவராய் இருக்கிறீர், விலகாதவராய் இருக்கிறீர் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த இரவு வேளைக்காய் நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றியுள்ள இருதயத்தோடு கூட உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன், நீர் எங்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறபடினால் இதோ மனுஷரின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன் அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகளின் மத்தியில் இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி மனிதர்களை சுட்டி காண்பித்த தேவனே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார், செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். நன்றி தகப்பனே, நன்மை செய்திரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்திரே. ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர். ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர். உமக்கென்று வாழ உயிர் கொடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீர். உமக்கென்று வாழ உயிர் கொடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்திரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. ஆமாண்டவரே, எங்களுக்கு நன்மை செய்கிற தேவன், நன்மை செய்கிறவர் அப்பா, எங்களுக்கு நன்மை செய்கிற தேவன் ஆண்டவரே, நீ நன்மை செய்கிற கர்த்தரப்பா. ஓ ஹல்பரால சந்தரலபா ரீபலோ ரகலபா சந்தல பௌதுருரி கபலபா ரெகே பெனே தூனா மௌதோ டோரோ கூலோ சப்துலோ சப்தலபா தூரபக்கரபலபா சந்தரபலபா ரகே டேபி கமா ஞா தூரபக்கரபலபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் எங்கள் மத்தியில இருக்கிறபடினால் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவர் எங்கள் மத்தியில எழுந்தருளி இருக்கிறீர் ஆண்டவரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற எங்கள் தேவனே, இந்த இரவு வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்தி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இம்மட்டும் எங்களை நடத்தின தேவன் இனிமேலும் நீ நடத்துவதற்கு உண்மை உள்ள தகப்பனாய், உண்மை உள்ள தேவனாய், நீர் உண்மை உள்ள தகப்பனாய் அப்பா, நீர் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்தி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. தேவன் தாபரிக்கும் ஸ்தலமே தம் ஜனத்தாரின் மத்தியிலாம். தேவன் தாபரிக்கும் ஸ்தலமே தம் ஜனத்தாரின் மத்தியிலாம். தேவன் தாம் அவர்கள் தேவனாயிருந்து கண்ணீர் யாவையும் துடைக்கிறாரே. தேவன் தாம் அவர்கள் தேவனாயிருந்து கண்ணீர் யாவையும் துடைக்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. உம்முடைய துதியை சொல்லி வரும்படிக்கு சிருஷ்டிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்காக நாங்கள் நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, நீர் எங்கள் மத்தியில் வாழ்கிறீர். நாங்கள் உமக்கு துதி செய்கிறவர்கள், நாங்கள் உம்முடைய துதியை சொல்லி வருகிறவர்கள் ஆண்டவரே. ஒவ்வொரு மனுஷனும் அப்பா அந்த பொறுப்பை உணரத்தக்கதாக தெய்வாதி தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களை காணப்படும்படிக்கு அப்பா ஆண்டவரே உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு வேளையிலும் தகப்பனே கர்த்தர் எங்களை இம்மட்டும் காத்த கிருபைக்காக, இம்மட்டும் வழி நடத்தின கிருபைக்காக, இம்மட்டும் நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு பலனுள்ளவர்களாய் பலன் பெற்றவர்களாய் ஆண்டவருடைய சமூகத்தில் நிலை நிற்க கர்த்தர் எங்களுக்கு தந்த நல்ல தயவுக்காக அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் இந்த இரவை எங்களுக்கு ஆசீர்வதித்து தருகிற தேவன் ஆண்டவரே. அல்லேலூயா. ஆசீர்வதிக்கிற கர்த்தர், ஆசீர்வதிக்கிற தேவன், ஆசீர்வாதத்தின் தகப்பன் அல்லவா, நீர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் அல்லவா ஆண்டவர். இந்த நாள் அது ஆசீர்வாதத்தின் நாளாய் இருப்பதாக, இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் இருப்பதாக, இந்த நிமிடம் எங்களை ஆசீர்வதிக்கிற நிமிடமாய், இந்த நேரம் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிற நேரமாய் இருப்பதாக ஆண்டவரே அப்பா. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். கர்த்தர் ஆசீர்வதித்தால் அது ஐஸ்வர்யமா எங்களை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அவர் ஐஸ்வர்யத்தை தரும்போது அதில் வேதனை இருக்காது. வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யத்தை அவர் நமக்கு தந்தருளுகிற தேவனாயிருக்கிறபடினால் தகப்பனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. வேதனை இல்லாத ஐஸ்வர்யத்தை எங்களுக்கு தந்தருளுங்க ஆண்டவரே. ஒரு ஐஸ்வர்யத்தின் அபிஷேகம், ஒரு ஆரோக்கியத்தின் அபிஷேகம் எங்களை நிரப்பட்டும் அப்பா. ஆரோக்கியத்தின் அபிஷேகம், ஐஸ்வர்யத்தின் அபிஷேகத்தினால் கர்த்தர் எங்களை நிரப்புங்க. ஒரு மனிதனுக்கு தேவை ஆண்டவரே ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யம் தான் ராஜா. ஹல்ப ரக்கா நஷன் தரா கீத்துலு தீபனி கமானியா தூர பக்கர பலவா சந்தர பௌதுடுரிபி கமா நீக்கபர பலபா ஹல்பரோ கபா ரியால தூர பக்கர பலபா. ஆண்டவரே, இந்த பூமியில நாங்கள் வாழும் பொழுது அப்பா சுகவீனமாய் பலவீனமாய் வாழ்ந்து விடாதபடிக்கு அப்பா சுகத்தோடும் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் வாழும்படிக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எங்களை பலப்படுத்தட்டும். ஆண்டவரே, நீர் எங்களை பலப்படுத்துகிற தேவன் அப்பா, நீர் எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாய் இருக்கிறபடினால் ஹல்லேலூயா. அந்த பலத்தினால் கர்த்தர் இடைக்கட்டுங்கப்பா. இந்த வேளையில கர்த்தர் தம்முடைய பலத்தினால் இடைக்கட்டுங்க, ஆரோக்கியத்தினால் நிரப்புங்கப்பா, ஐஸ்வர்யத்தினால் நிரப்புங்க. ஆரோக்கியத்தை தருகிற தேவன் ஐஸ்வர்யத்தை தருகிறவராய் இருக்கிறபடினால் ஆண்டவரே அப்பா அந்த ஐஸ்வர்யத்துக்கு பாத்திரவான்களா எங்களை கர்த்தர் நிலைப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. கிருபைக்குள்ளா எங்களை தாழ்த்தி நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். தேவன் பெரிய காரியத்தை செய்தருளுங்க. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.